டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா.
சார் இங்க என்ன சார் தேடுறீங்க? ஏதாவது தொலைச்சிட்டீங்களா?
எது எது எங்க இருக்குன்னு தேடுறேன்.
ஏன் வச்ச உங்களுக்கு தெரியாதா எங்க இருக்குன்னு?
வீட்டுக்காரர் தான் தெரியும்.
வீட்டுக்காரனுக்கா? சார் அவன் வச்சதை நீங்க ஏன் தேடுறீங்க?
திருடுறதுக்கு.
இது திருடுறதுக்கா? ஐயோ, ஏன் சார் இப்படி திடீர்னு ரூட் மாறி போறீங்க?
டேய், அவரெல்லாம் ரூட் மாறி போல, நீ தான் மாறி போயிட்டு இருக்க. பாஸ், நீங்க லெஃப்ட்ல வாங்க, இங்க தான் பீரோ இருக்குது.
இது யாரா?
டேய், நான் தான் கிருபாடா. இங்க பாரு, அந்த பீரோல தான் வளையல், நெக்லஸ், பணம் எல்லாம் இருக்குடா.
இது ஏன்டா எங்கிட்ட சொல்ற?
நீ திருட தாண்டா வந்திருக்க.
அடி செருப்பால எச்சிக்கல நாயே, நீ இதுல கூட்டா?
நீ இதுல கூட்டுடா.
நான் கூட்டம் இல்ல பொரியலும் இல்ல, என்னடா உளர்ற?
டேய்,
நேத்து நீ தானே கையெழுத்து போட்ட.
கையெழுத்து போட்டனா சார்? அதுல பேங்க்ல பணம் எடுக்கிறதுக்காக செக் புக்ல கையெழுத்து போட மறந்துட்டேன், அதனால போட்டு பார்த்தேன்.
அதுல இருந்து ஒரு பேப்பரை உருவிதான் அக்ரிமெண்ட்டை போட்டோம்.
அக்ரிமெண்டா? என்னடா அக்ரிமெண்ட்?
நம்ம 3 பேருமே கூட்டு கேவானீங்க.
திருடுறதுல 3 பேர்த்துக்கும் பங்கு இருக்குதுன்னு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்கோம்.
டேய், நான் செக் புக்ல கையெழுத்து போட்டு பார்த்தேன்டா.
அந்த பணம் ஃபுல்லா எடுத்தாச்சு.
ஏன் அக்கவுண்ட்ல இருந்தா?
ஆமா, நீதான் செக் கையெழுத்து போட்டு குத்திய.
எப்படி பார்? அட பாவிகளா, செக் புக்ல போட்ட கையெழுத்து வச்சு பணத்தை எடுத்துட்டீங்க, அக்ரிமெண்ட்ல போட்டீங்களா?
இன்னும் ஒரு பேப்பர் வச்சிருக்கேன் பேலன்ஸ்.
எதுக்குடா?
உன் மொத்த சொத்தையும் நாங்க எழுதி எடுத்துக்கலாம்.
அட பாவிகளா, ஒரு கையெழுத்து வச்சு என் தலையெழுத்தே மாத்திட்டீங்களாடா.
யாரா அவன் திருட்டு பசங்க வீட்டுக்குள்ள?
பாஸ், ஓனர் முடிச்சுதான் போட்டுருக்குது, வாங்க.
எல்லாரும் மாஸ்க் போட்டாச்சா? இப்ப நம்ம 3 பேரும் ஹரிசார் வீட்டுக்கு போறோம்.
எதுக்கு சார்? அவர் வீட்டுல ஏதாவது பார்ட்டியா?
டேய், நமக்கு தானே இன்னைக்கு நைட் பார்ட்டி.
ஓ, அதுக்கு அவரையும் கூப்பிட போறோமா?
திராப பார்ட்டி வைக்கிறதே அவருதான்டா.
கதை விடாதீங்க சார், அந்த ஆளு எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டான்.
அதுக்கு தான் நாங்க ஒரு சூப்பர் ஐடியா வச்சிருக்கிறோம்.
அவனுக்கு பதிலா நீங்க காக்கா ஓட்ட போறீங்களா?
டேய், இந்த இடத்துல மட்டும் Comedy பண்ணாதடா.
ஏன் சார், இது என்ன ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா?
மண்ணா கட்டி சீரியஸ் ஆயிரு சொன்னேன்.
டேய் புண்ணாக்கு, ஹரிசார் வீட்டுல கொள்ளையடிச்சு அந்த காசை எடுத்துட்டு போய் ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்கி தண்ணி அடிக்க போறோம். புரியல? ஐ மீன் பார்ட்டி.
எதுக்கு சார் அவர் பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வெளியில வரும்போதே கொள்ளையடிச்சிடலாமே, எதுக்கு வேஸ்டா அவர் வீட்டுக்கு போய் கொள்ளையடிக்கணும்?
டேய், அவரே சொல்லிட்டாரா, அவரு வீட்டுல கொள்ளையடிச்ச மாட்டினா தொடப்ப கட்ட பிஞ்சு போறதோட முடிஞ்சு போயிடும்.
லூசு தனமா பண்றீங்க சார். ஆமா, இப்போ ஹரி சார் எங்க இருக்காரு?
பேங்க்ல டிபாசிட் பண்ண பணத்தை எல்லாம் எடுக்க போயிருக்காரு.
எதுக்கு சார், நாம தான் அவர் வீட்டுக்கே போய் கொள்ளையடிக்க போறோமே.
டேய் முட்டாள், அந்த ஆளு எப்பவுமே வீட்டுல சல்லி பைசா வைக்க மாட்டான். அதனாலதான் அந்த ஆள் பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து வந்து வீட்டுல வைப்பான். நாம போய் கொள்ளையடிக்க போறோம்.
எதுக்கு அவ்வளவு ரிஸ்க்? நேரடியா அந்த ஆள் பேங்க்ல இருந்து வெளியில வரும்போதே நாம கொள்ளையடிச்சா என்ன?
கிராப, அது பப்ளிக் பிளேஸ்ரா. மாட்டின மார்க்கை மார்க்கான்னு வாங்கிடுவாங்க.
Sir sir, side dish, water bottle, glass, இதெல்லாம் காசு ரெடி பண்ணிட்டீங்களா?
எதுக்குயா?
சரக்கு அடிக்குதான்.
ஏங்க அவர் தானே பார்ட்டியை வைக்க போறாரு.
ஐ அசுக்கு, சரக்கு மட்டும்தான் எந்த, மற்றதெல்லாம் உங்களுது.
பண்டாட, இதுக்கு பேர் பார்ட்டி இல்ல, ஷேரு.
ஷேரோ பீரோ. நான் பேங்க் போய் 1220 ரூபாய் வித்ரா பண்ணி எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுட்டேன்.
எதுக்கு இந்த பர்டிகுலர் அமௌண்ட்?
அது என்னடா 1220 ரூபா கணக்கு?
சரக்கு ஒரு ஃபுல்லு 1120 ரூபாய் ஆச்சா. 4 பேருக்கு பார்ல சிட்டிங் சார்ஜ் 80 ரூபாய் ஆச்சா. டிப்ஸ் 20 ரூபாய் ஆக மொத்தம் 1220 ரூபாய். ஓகேவா? என் பொண்டாட்டிகிட்ட காசு கேட்டா அசிங்கம் தான் இந்த பிளானே. வாங்க வீட்டுக்கு போவோம், என் பொண்டாட்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பா.
ஐயோ, அவங்களும் சரக்கு அடிப்பாங்களா?
சிச்சி, அவளுக்கு கல்யாணம் இருக்கு.
என்னது, உன் ஒய்ஃபுக்கு கல்யாணமா?
இல்ல சார், அவங்க வீட்டு சொந்தக்கார கல்யாணம்னா அவங்க மட்டும் போனா போதும். எங்க வீட்டு சொந்தக்கார கல்யாணம்னா நான் மட்டும் போனா போதும். இது அக்ரிமெண்ட்.
ஓஹோ, ஒருவேளை உங்க ஒய்ஃபு கல்யாணத்துக்கு போற ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா எப்படி கொள்ளையடிக்கிறது?
மர்டர் பண்ண வேண்டியதான்.
ஐயோ, அதுக்கு பேங்க்ல இன்னும் கொஞ்சம் பணம் எடுக்கணுமே.
எச்சிக்கலை, எப்படியாவது சரக்கு அடிச்சே ஆகணும்னு முடிவுல இருக்கிற நீ.
ஹலோ, நான் சொல்லு. ஐயோ, அப்படியா?
ஏய்யா?
வீட்டுக்கு வந்த எங்க மாமனாரு செலவுக்கு சில்லறை இல்லைன்னு என் பாக்கெட்ல இருந்து சில்லறை காசு எடுத்துட்டாரு. என் பொண்டாட்டி அதான் போன் பண்ணி சொல்றா.
ஐயோ, அந்த ஆள் எதுக்குடா அதை எடுத்தாரு?
சரக்கு அடிக்குதான்.
ஜோ, சில்லறை காசு தானையா போட்டு முடியா?
புண்ணாக்கு, அதுதான்டா 1220 ரூபா. சரி, சைடிஸ்க்கு காசு வச்சிருப்பீங்களா, அதுல 140 ரூபா மட்டும் கொடுங்க.
எதுக்குடா?
நான் மட்டும் ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சுக்கிறேன்.
செருப்பால் அடிப்பேன் தெரிஞ்சுக்கோ.
இதுக்கு ஒரு பிளானு, இதுக்கு ஒரு கொள்ளை, அப்புறம் இதுல ஒரு பார்ட்டி. அசிங்கமா இல்ல? என்ன கர்மமோ போங்க, நானும் உங்க கூட கூட்டி சேர்ந்துட்டேன். பாஸ், இப்ப என்ன பண்றது பாஸ்?
லட்சுமி அக்காவை திருடுவோமா?
லட்சுமி அக்கா வீட்டுல திருடுவோமான்னு கேட்டேன்.
ஓகே. டேய், உடனே லட்சுமி அக்காவுக்கு போன் போடு.
எதுக்கு?
பின்ன அந்த அம்மா பேங்க்குக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்து வீட்டுல வைக்க சொல்லணும்ல.
ஏ பக்கி, எல்லாரும் ஹரிசார் மாதிரியே இருப்பாங்களா? அந்த அம்மா எப்பவுமே வச்சிருக்கோம், வீட்டுல பணத்தை வச்சிருக்கோம்னு சொல்லுடா.
எது யார
ஐயோ, என் கை காலெல்லாம் உதறுதுடா.
ஏன் சார் முத முதலா கொள்ளையடிக்க போறோமே அதை நினைச்சா?
சீச்சி, இன்னும் சரக்கு அடிக்கல, அதான்
இந்த பொழப்புக்கு வடபழனி முருகன் கோயில் வாசல்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அடுத்த வாரம் பிளானே அதான்.
ஐயோ, தாடி வளர்த்தணுமேடா, பிச்சை எடுக்கணுமே.
நீ ஏன்டா ஷாக் ஆகுற? எதுக்குடா?
ஓ, நீங்க எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா?
நீ வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டா இருந்தா நாங்க அங்க வந்திருப்போம்.
எங்க நான் என்ன அவனை புடிச்சா வச்சிருக்கேன்.
அவனை விடு. ஐயோ, ஓப்பனிங்லேயே கடுப்பேத்துறானே. சரி, மேட்ருக்கு வா.
எந்த மேட்ரு?
ஐயோ விடுமா.
நாளைக்கு எங்க ஊர்ல குலதெய்வத்துக்கு கூழ் ஊத்துறாங்க.
நாங்க 3 பேர் வந்து கூழ் குடிக்கணுமா? சாரிம்மா, இப்ப எங்களுக்கு அந்த மூடு இல்ல. கூழ் குடிக்கிற மாதிரி ஐடியா இல்ல. Only hot drinks.
அம்மா, நீ கூழை ஊத்து இல்ல கூலிச ஊத்து.
இவருக்கு என்ன ஊத்த போற?
என்னது?
எதுக்கு வந்தேன்னு கேக்குறான்.
அவன் அப்படி கேட்கலையே.
அதான் மாத்தி விட்டல.
அப்ப சரி, நாங்க இன்னைக்கு நைட்டு ஊருக்கு போறோம்.
ஐயோ, அப்ப திருடுற பிளானு?
அதுக்கு தானே நான் வந்தேன்.
ஐயோ, அப்ப நீயும் திருடனா வந்தியா?
சீச்சி, நாங்க எப்படா ஊருக்கு போவோம்? இந்த நேரம் பார்த்து எங்க வீட்டுல திருடலான்னு பிளான் போட்டு வச்சிருக்கானுங்க. அதனால இன்னைக்கு நைட்டு நீங்க
ஏமா, எங்களை என்ன செக்யூரிட்டி நினைச்சியா இல்ல இந்த ஆளை வந்து வாட்ச்மேன் நினைச்சியா?
பாரு, இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்று இருந்த கொலையே பண்ணி போடுவோம். ஓடி போயிரு.
அடைச்சி கம்பளம் வாங்கலான்னு 10,000 ரூபாய் வச்சிருக்கேன். திருட்டு பையன் இருக்கிறதுனால உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். பரவாயில்ல விடுங்க, நான் ஹரிசார்கிட்டயே கொடுத்துட்டு போறேன்.
ஏமா ஏமா,
அதுவும் போச்சா?
பண்ணாத புறம்போக்கு எச்சிக்கல, வீணா வாயை கொடுத்து தானா வந்த காசை விட்டுட்டியடா.
ஐயோ, வரதெல்லாம் போயிட்டே இருக்கே. எப்படி சரக்கு அடிச்சே ஆகும்டா.
சார் சார், உங்களை தான் பார்க்க வந்தேன்.
சரிம்மா, நீ ரொம்ப லேட். அவர் ஏற்கனவே மேரேஜ் ஆகி 2 அழகான குழந்தைங்க இருக்குது.
ஐயா, அதுக்கு இல்ல சார், நீங்க 3 பேரும் கிளம்பி உடனே என் கூட வரணும்.
டூருக்கா?
இல்ல, பாருக்கு.
நீ சரக்கு அடிச்சதே தப்பு, இதுல கம்பெனிக்கு எங்களெல்லாம் கூப்பிடுறியா?
சார், நான் சொல்றத முழுசா கேளுங்க. எங்க வீட்டுக்காரன் டெய்லி சரக்கு அடிக்கிறான்.
அந்த நாதாரி சரக்கு அடிச்சா என்ன, அடிக்கலன்னா என்ன? நாங்களே செம கான்ல இருக்கோம். வெறுப்பேத்துறியா நீ?
அதான் சார், நீங்க கண்டுபிடிக்கணும்.
அத நீ பாட்டில பார்த்தாலே என்ன சரக்குன்னு கண்டுபிடிச்சிடலாமே. எங்களை எதுக்கு கூப்பிடுற?
அத்த கூட விடு, நீ ரேட்டை மட்டும் சொல்லு. 140ஆ 170ஆ 210ஆன்னு என்ன சரக்குன்னு டான் டான்னு சொல்றோம்.
ஏன் சார் கடுப்பேத்துறீங்க? அவன் சரக்கு அடிக்கிறானா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கணும்.
ஊத சொல்லு.
ஏற்கனவே ஊதிதான் போயிருக்கான், சென பண்ணியாட்டம்.
ஐயோ, அவன் வாய ஊதி காட்ட சொல்லி சொல்ல சொன்னமா?
ட்ரை பண்ணேன் சார், முடியல. வெத்தலை பாக்கு பீடா பபுள் கம்னு விதவிதமா போட்டு என்னை ஏமாத்துறான்.
சரிம்மா, நாங்க இப்ப என்ன பண்ணணும்?
நீங்க உடனே அவன் போற அதே பாருக்கு போயிட்டு சரக்கு வாங்கிட்டு சைடிஷ் வாங்கிட்டு அதே டேபிள்ல உட்காருங்க. அவனும் சரக்கு வாங்கிட்டு வந்து அதே டேபிள்ல உட்காருவான். நீங்க டக்குன்னு கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லிடுறீங்க.
அவன் குடிச்சிட்டு மிச்சம் மீதி வைப்பான்ல, அதை நீங்க எடுத்துக்கோங்க.
Thank you.
Okay.
அடி செருப்பால ஏன்னா இப்படி எச்சி குடிக்க அலையுறீங்க? ஒருவேளை சரக்கு ஃபுல்லா அந்த ஆள் அடிச்சானா?
வாந்தி எடுப்பான்.
நான் எதையாவது எடுக்கிறதுக்குள்ள மரியாதைங்கிறது போய் சொல்லிட்டேன்.
சார் போங்க சார், நான் ஹரி சார்கிட்டே பேசிக்கிறேன்.
என்னடா வர்றவங்களாம் ஹரிசாரிட்டே பேசுறாங்க.
அத விட்றா, இவன் வீட்டுக்காரன் சரக்கு அடிக்கிறானான்னு இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சொந்த காசை வச்சு சரக்கு அடிக்கணுமா? அப்படியே வர்ற ஆத்திரத்துக்கு ஐயோ சரக்கு இல்லாம கை காலெல்லாம் நடுங்குதே சார்.
உனக்கு கை கால் நடக்குதா?
ஐயோ இப்ப நான் சரக்கு அடிக்க
விடுதலை விடுதலை விடுதலை. சார், நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டேன். பொண்டாட்டிய ஊருக்கு அனுப்பிட்டேன். என் வீட்டுல யாருமே இல்ல. விடுதலை விடுதலை விடுதலை. இன்னைக்கு சரக்கு அடிக்கிறோம்.
Super super. இப்பதான் கை உதல் நின்னுச்சு. ஆமா, சரக்கு வாங்கி வச்சிட்டியா?
என்னது நான் வாங்கி வைக்கிறதா? போன மாசம் உங்க பர்த்டேக்கு சரக்கு பார்ட்டி வச்சீங்களா?
ஆமா.
அன்னைக்கு நான் ஊர்ல இல்லல்ல.
அதுக்கு
இன்னைக்கு பார்ட்டி வைங்க, செலவு பூரா உன்னது. நாங்க இன்னைக்கு சரக்கு அடிச்சே ஆகணும்.
இப்ப நாங்க அடிக்க போறோமே.
சரக்கா?
இல்லடா, இவனே புடி அவனா.
போயிட்டான்.
அயோக்கிய பையனே, ஓசி குடிக்கி ஆபீஸ்க்கு லீவ் போட்டு வந்திருக்கான் பாரு. நீங்க நான் முடிவு பண்ணிட்டேன்டா,
எதுக்கு இப்ப போக முடிய மாட்டீங்க?
கொள்ளடிக்க போறேன்டா.
யார் வீட்டுல?
என் வீட்டுல
அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீ யாரா என்ன தடுக்கிறதுக்கு?
இவ்வளவு நாள் நீங்க பேசியிருந்தீங்களே, அதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன்.
அதுக்கு
இப்பயே உங்க வீட்டுக்கு போய் நீங்க போட்ட பிளான் எல்லாம் சொல்ல போறேன்.
ஏன்டா உனக்கு இந்த கொலவெறி?
நீங்க சரக்கு பார்ட்டி வச்சீங்களே, அதுக்கு என்ன நீங்க கூப்பிடவே இல்லைல்ல.
டேய், இன்னும் நான் பார்ட்டியே வைக்கலடா.
இரு, இப்பயே உங்க வீட்டுல போய் பார்ட்டி கொடுக்குறேன்.
டேய் இருடா, உனக்காக தரேன், இருடா, டேய் இருடா இருடா இருடா.
என்னடா அதானா
போயிட்டாரா? சரக்கு இல்ல, பார்ட்டி இல்லடா, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இப்ப என்னடா பண்றது? சரி, அடுத்து என்ன பண்ணுவாரு?
Wait and see.
நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா.